ஜகாத் பொருள்களை அல்லது ஜகாத் பணத்தை விநியோகம் செய்வது எப்படி என்று நம்ம பார்க்கிற பொழுது, ஜகாத்தினுடைய டோட்டல் அமௌண்ட்டை நம்ம பொருளாக மாற்றி கொடுத்தாலும் தவறு கிடையாது. பொருளாகவும் நம்ம கொடுக்கலாம். இந்த ஜக்காத்தினுடைய அளவு அறுபதாயிரம் ரூபா வருதுன்னா அந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கும் அந்த பொருள் வாங்கப்பட்டிருக்கும். பொருளாக கொடுப்பதிலேயே எந்த தவறும் கிடையாது. இப்போ ஒரு லட்ச ரூபா அவருக்கு ஜக்காத்து தொகை மட்டும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள், எல்லா கணக்கும் கூட்டி பார்த்துட்டாரு, ஒரு லட்ச ரூபா ஜக்காத் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இப்போ இந்த ஒரு லட்சத்தை இவர் என்ன செய்யறாருன்னா ஆயிரம் ஆயிரம் ரூபாவா நூறு குடும்பங்களுக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்றாரு. புரியுதுங்களா? அப்படி கொடுக்கலாமான்னு கேட்டா தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் ஜக்காத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம், நம்ம ஒருத்தருக்கு ஜக்காத் கொடுக்குறோம்னா அது அவருக்கு நிரப்பமாக நிறைவானதாக இருக்கும். ஜக்காத்தினுடைய நோக்கம் அது. ஆயிரம் ரூபான்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிட்டோம்னா அது அவருடைய ஒரு நாள் இரண்டு நாள் தேவைகளுக்காக தான் இருக்கும். அவங்க ஒரு மாசத்திற்கோ அல்லது வேறு ஒரு தொழில் தொடங்குவதற்கோ அதை வச்சுட்டு அவங்க வேற ஏதாவது செய்யறதுக்காக செய்வதற்கான ஒரு முகாந்திரம் அங்க நாம ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அந்த ஜக்காத்திற்கு மிக முழுமையான நன்மைகள் கிடைக்கும். ஒரு சில இடங்கள்ல பாக்குறோம், நூறு பேரை வர சொல்றாங்க, அவங்க கையில வேட்டி சட்டை சாரி அந்த மாதிரி கொடுத்துட்டு கையில ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிடுறாங்க. இது ஒரு சதக்கா மாதிரியான ஒரு தோற்றத்தை தானே நம்மளுக்கு தருது. நீங்களே யோசிச்சு பாருங்க, இது ஒரு சதக்கா மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுதே தவிர அந்த ஜக்காத்தினுடைய சிந்தனை நமக்கு வரல. ஜக்காத் நிறைவேறுமா கேட்டா நிறைவேறும். ஆனால் அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லா ஜக்காத்தாகவே நம்ம கொடுத்துட்டா எப்படி இருக்கும்? சிறப்பானதா இருக்குமா? இப்போ ஒரு லட்சம் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க, ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் பிரிச்சு ஒரு குடும்பத்திற்கு கொடுக்கும் பொழுது ஒரு குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தேவை நிறைவேறும். அந்த வீட்டுல ஒரு திருமண வயதில் பெண் இருக்கலாம், அல்லது அவர்களுடைய கடன் தொல்லை நீங்கலாம், அல்லது அவர்களுடைய மருத்துவ செலவு இருக்கு, அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அது தொழில் தொடங்குவதற்கு, ஒரு சிறிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பாக கூட அதை ஏற்படுத்த முடியும். அடுத்த வருஷம் அவர் ஜக்காத் வாங்குற கேட்டகரியிலேயே இருக்க மாட்டார். ஜக்காத் கொடுக்கக்கூடிய நிலையில் அவர் உயர்த்தப்பட்டிருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு நியத்திலே நாம் கொடுக்கிற பொழுது நம்மளுடைய நியத்தை அல்லாஹ் கபூலும் செய்கிறான். அப்ப நாம் இதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜக்காத்தினுடைய காசை குறைத்து குறைத்து நிறைய பேருக்கு கொடுக்கணும்ன்றது நோக்கமாக இருக்கக்கூடாது. கொடுக்கப்படும் நபர்கள் குறைவாக இருந்தாலும் அவர்களுடைய தேவைகள் நிறைவாக்கப்படுகிறது என்று சொன்னால் அதுதான் ஜக்காத்தினுடைய முழுமையான நன்மைகள் நமக்கு பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருக்கும். அதிகமான பேருக்கு கொடுத்தா அவங்களும் பிரயோஜனமா அடைவாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது நல்ல எண்ணம் தான், அதுல எந்த ஒரு குறையும் இல்லை. வேறொரு தேவைக்கு பணம் அவர்களுக்கு அடுத்த கட்டத்துல அவர்களுக்கு தேவைப்படும். ஆனா ஒரு குடும்பம் என்று வருகிற பொழுது, குறிப்பிட்ட ஒரு ஆள் என்று வரும் பொழுது அவருக்கு என்ன தேவை என்கிற அவருடைய முழு தேவையும் நிவர்த்தி செய்வதோடு அடுத்த வருடம் அவர்களுக்கு ஜக்காத் பெறக்கூடிய நிலைமையிலிருந்து நீங்கி ஜக்காத் கொடுக்க வேண்டிய நிலையில் அவர்கள் உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த வாய்ப்பை தான் ஜக்காத் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டுகிறது.
ஜகாத் ஒரு வருடம் கொடுத்தவருக்கு அடுத்த வருடம் ஜகாத் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது. அவர் வேறு ஒருவருக்கு குறைந்தபட்சம் வெள்ளியினுடைய நிசாவை அடைந்த ஒரு சின்ன பணக்காரராகவாவது அவரை மாற்றுவதற்கு நம்முடைய ஜகாத்தினுடைய பொருட்கள், பணங்கள் உதவிட வேண்டும்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمرام.